உலகெங்கும் உள்ள Essence Astrology 2K நேயர் அனைவருக்கும் சுதாமோகனின் இனிய வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது மாசி மாதத்திற்கான நட்சத்திர பலன். மாசி மாதம்னாலே ஆன்மீகத்துக்கு உகந்தமான மாதம். இந்த மாதத்துலதான் நமக்கு மகா சிவராத்திரியும் வருது. எல்லா மாசமும் சிவராத்திரி வரும். இந்த மாசி மாதத்துல வர சிவராத்திரி தான் பெரிய சிவராத்திரி. அதனாலதான் நம்ம இத மகா சிவராத்திரின்னு நம்ம சொல்றோம். மேலும் இந்த மாதத்துல வரக்கூடியதுதான் மாசி மகம். மாசி மகத்துலதான் எல்லாரும் கோவில் குளத்துல போய் நீராடி இந்த வாரி புனித நீராடுதல் போன்ற ஆன்மீக காரியங்களை தான் இந்த மாசத்துல பண்ணுவாங்க. மேலும் இந்த மாசி மாதத்துலதான் கலைகளை கற்பதற்கு உகந்தமான மாதம் தான் இந்த மாசி மாதம். நம்மளோட முன்னோர்கள் இந்த மாதத்துலதான் கலைகளை கற்பது, மந்திர உபாசனைகள் பெறுவது, இது போன்ற ஆன்மீக காரியங்களும் இந்த மாசத்துலதான் அவங்க செஞ்சுட்டு வந்தாங்க. இந்த மாசி மாதத்துலதான் கலைகளுக்கு உகந்தமான மாதமாவும் கருதப்படுது. நம்மள முன்னோர்கள் இந்த மாதத்துலதான் கலைகளை கற்பது, மந்திர உபாசனைகள், போர்க்கலை போன்ற 64 கலைகளையும் கற்பதற்கான உகந்தமான மாதம் தான் இந்த மாதமா கருதப்படுது. இவ்வளவு சிறப்பு நிறைந்த இந்த மாசி மாதத்துல இந்த 27 நட்சத்திரக்காரங்களுக்கு கிரக நிலவுக்கு ஏற்ற மாதிரி என்ன மாதிரி பலன்கள் இருக்குன்றதை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி எங்க சேனலை ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. திருவோண நட்சத்திரம். திருவோண நட்சத்திரம்னாலே அது சந்திர பகவானோட நட்சத்திரம். சந்திர பகவானாலே மென்மை. தன்னுடைய மென்மையான குணத்தால பிரச்சனைகளை சந்திக்கும் இந்த திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசி மாத பலன் என்னன்றதை நம்ம பார்க்கலாம்.
காரங்களுக்கு இந்த மாசி மாத பலன் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். ஏன்னா மாசி மாத பலன் இந்த காலகட்டத்தில் வந்து நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் வந்து ரொம்ப ஒரு சிறப்பான பலன் இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா திருமணத்திற்காக எடுத்த முயற்சிகள் இந்த காலகட்டத்தில் செட் ஆகும். குறிப்பாக என்னென்னாக்கா பழைய வரனே, ஏற்கனவே வந்த ஜாதகமே பழைய வரனே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு செட் ஆகி வரும். அதே போல் என்னக்கா எதிர்பார்ப்புகளை ரொம்ப குறைச்சிக்கணும். ஏன்னா ரொம்ப எதிர்பார்ப்பை வச்சுக்கிட்டு நீங்கள் திருமண வாழ்க்கைக்குள்ளே போனீங்கன்னு வச்சுக்கங்களேன், இந்த காலகட்டம் குறிப்பாக ரிஜெக்ட் ஆவதே வந்து அதிக எதிர்பார்ப்புனால, குறிப்பாக படிப்புனால இல்லை வருமானத்தினால, இந்த மாதிரியான சிறு சிறு காரியங்களால் திருமணம் என்பது தடைப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் எனக்கு எதிர்பார்ப்பை குறைத்து கொள்ளக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் திருமணம் என்பது கைகூடும்னு சொல்லலாம். மேலும் குழந்தை பாக்கியத்துக்காக இந்த காலத்தில் ட்ரை பண்ணினா கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் என்பது இருக்குது. நிறைய பேருக்கு இந்த காலத்தில் வேலையின் மூலயமாக வருமானம் என்பது இருக்குது அப்படின்னு சொல்ல முடியும். குறிப்பாக இந்த காலத்தில் வீட்டில் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு பூஜை முறையில் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு விஷயங்களை மாற்றுவாங்க, இல்லை மாற்றலைனாலும் ஒரு பிரச்சனை வந்து வரும். கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் பூஜை அறையில் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு மாற்றம் உங்கள் வீட்டில் உள்ள வாஸ்து குறைபாடை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்ல முடியும். நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கேயாவது ஒரு சிவன் கோயிலில் போயிட்டு எங்கேயாவது போயிட்டு ஒரு எந்திரங்களை வாங்கிட்டு வந்து வைப்பாங்க. தனவசியம் வந்துடும், தனவசியத்துக்காக ஏதாவது ஒரு எந்திரம் வாங்கி வைப்பாங்க. அந்த எந்திரத்தில் இருக்க குறைபாடை என்ன பண்ணிடுன்னா உங்களுக்கு வர வேண்டிய பொருளாதார இழப்பை ஏற்படுத்திடும். ஸோ அதனால் ஏதாவது ஒரு கோயிலில் போய் எந்திரம் வாங்குறீங்க, குறிப்பாக சிவன் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது ஒரு எந்திரம் வாங்குறீங்கன்னா அது நல்லதாக சரியானதாக 1க்கு 3 வாட்டி செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க. இல்லைன்னா உங்களுக்கு நிறைய சரியான நம்பிக்கைக்குரிய நபரிடத்தை வாங்குவது சிறப்பு. சப்போஸ் நீங்கள் வாங்குறீங்க, அதனால் உங்களுக்கு ஒரு வாரம் வச்சு பாருங்கள், சரியாக இல்லைன்னா கண்டிப்பாக தூக்கி போட்டுருங்க. ஏன்னா அதை அப்படியே விட்டிங்கன்னா அது தேவையில்லாமல் குடும்பத்தில் நிறைய குழப்பங்களை ஏற்படும், கணவன் மனைவி பிரச்சனையை கூட ஏற்படுது. கவனமாக இருக்கும்.
அவிட்ட நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரம்னாலே செவ்வாய் பகவானோட நட்சத்திரம். செவ்வாய்னாலே சுறுசுறுப்பு. எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இருக்கும் இந்த அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசி மாத பலன் என்னன்றதை நம்ம பார்க்கலாம்.
அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசி மாத பலன் எப்படி இருக்குன்னு நம்ம குறிப்பாக அவிட்டம் 1 மகர ராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம் 1 2 பாதத்தில் இருக்க அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் இந்த காலத்தில் என்னக்கா வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் என்பது இருக்குது. வீடு வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது, வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த காலத்தில் வேலை தேடுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலை வீடு தேடி வரும்னு சொல்கிற மாதிரி உங்களை தேடி வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக வந்து சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காலத்தில் நீங்கள் என்னென்னாக்கா அம்மாவுக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் செஞ்சீங்கன்னாவே போதும். இல்லைன்னா முருகர் கோயிலுக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு என்னென்னாக்கா ஏதாவது ஒரு மாதுளை பழம் வாங்கி கொடுக்குது, அங்கே இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நெல்லிக்காயை தானம் பண்ணிங்கனாவே முருகர் கோயிலில், குறிப்பாக முருகர் கோயிலில் போய் நெல்லிக்காய் தானம் செய்வது, இல்லை முருகருக்கு வந்து பார்த்திங்கன்னா தாமரை மலர் வச்சு அர்ச்சனை செய்யும்போது உங்களுக்கு அந்த வேலை என்பது இந்த காலகட்டத்தில் வீடு தேடி வரும்னு சொல்ல முடியும். வேலைக்காக காத்துறவங்களும் இந்த காலம் வேலை வாய்ப்புகள் வரும், புதிய தொழில் ஒப்பந்தங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் என்பதற்கு. அதே அவிட்டம் 3, 4 பாதத்தில் கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம் 3, 4 பாதத்தில் இருக்க அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா சூழ்நிலைகளால் நிறைய சாதகமான வாய்ப்பு இருக்குது. புதிய அக்ரிமெண்ட்டு நிறைய பேர் கையெழுத்து, வேலையில் இருக்கக்கூடிய புதிய அக்ரிமெண்ட்ஸ் கையெழுத்து போடுவாங்க. அதே போல் நிறைய பேருக்கு வெளியூர் வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்க தன்மைகள் என்பது இந்த காலகட்டத்தில் இருக்குது. ஸோ நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் புதிய ஒப்பந்தங்கள் போடும்போது கொஞ்சம் கவனமாக போடணும். ஏன்னா ஒப்பந்தம் போடும்போது ஒப்பந்தத்தில் இருக்கக்கூடிய அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இன்றைக்கி நல்லாயிருக்கும், நாளைக்கு உங்களுக்கு அதுவே பிரச்சனையாக மாறுவது இருக்குது. அதனால் அவிட்டம் 3, 4 பாதத்தில் இருக்கக்கூடிய கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு குறிப்பாக 3, 4 பாதத்துக்கு ஏதாவது ஒரு அக்ரிமெண்ட்டு போடுறீங்கன்னா கொஞ்சம் கவனமாக போடணும். ஏன்னா அந்த அக்ரிமெண்ட்டில் பிழை நாளைக்கு உங்களுக்கு அதுவே ஒரு சட்ட சிக்கலை உங்களுடைய லாபத்தை பிரச்சனையாக்கக்கூடிய ஒரு தன்மையில் இருக்குது. ஸோ அதை மட்டும் கவனிங்க.
சதய நட்சத்திரம். சதய நட்சத்திரம்னாலே அது ராகு பகவானோட நட்சத்திரம். ராகுனாலே பிரம்மாண்டம். எதையும் பிரம்மாண்டமாக செய்ய விரும்பும் இந்த சதய நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசி மாத பலன் என்னன்றதை நம்ம பார்க்கலாம்.
சதய நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசி மாத பலன் எப்படி இருக்குன்னு தான் பலன். ஏன்னா மாசி மாத பலன் இந்த காலங்களில் என்னென்னாக்கா இவங்க சதய நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா தூக்கம் தான் ரொம்ப மெயின். ஸோ இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா இவங்களுடைய எண்ணம் செயல்பாடுகள் எல்லாமே வருமானத்தை அதிகம் எப்படி பண்ணுறது, குடும்பத்தை எப்படி டெவலப் பண்ணுறது, ஸோ குடும்பத்தோட குழந்தைகளோட எதிர்கால நலன், குழந்தைகளோட மன மகிழ்ச்சி, குழந்தைகளோட ஃப்யூச்சரை பற்றி பிளான் பண்ண இப்படின்னு சொல்லி நிறைய மன அழுத்தம் இவங்களுக்கு ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள். இதனால் என்னென்னாக்கா இவங்க சாப்பிட்ற ஃபுட்டே இவங்களுக்கு அலர்ஜி ஆகிடும் சொல்ல. நிறைய பேருக்கு இந்த காலத்தில் சிறு தூர பயணம் போயிட்டு வந்தாவே எங்கேயோ பெரிய ட்ரிப்பு போயிட்டு வந்த மாதிரி அவ்வளோ உடல் அசதி என்பது இந்த காலகட்டத்தில் ஏற்படும். மேலும் சூழ்நிலைகள் எல்லாமே இந்த காலம் ரொம்ப சாதகமான சூழல் இருக்காது. நீங்கள் இந்த காலத்தில் செய்யக்கூடிய மருத்துவம் என்பது உங்களுக்கு ஒரு மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய. மேலும் நிறைய பேர் இந்த காலத்தில் ஏதாவது ஒரு டாக்குமெண்டேஷன் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நிறைய பேருக்கு என்னக்கா டாக்குமெண்டேஷன், ஃபோனு இந்த மாதிரியான கம்யூனிகேஷன் மூலியமாக தேவையற்ற பிரச்சனைகள் ஏதாச்சும் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஸோ அதனால் இந்த ஃபோனு டாக்குமெண்ட் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா மனம் வந்து ஒரு அசால்ட்டாக செய்யும் போது மனம் அலட்சியத்தினாலே தேவையற்ற பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் பேசும்போதும் நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகளை கொஞ்சம் கவனம் விழிப்புடன் இருந்து செயல்படணும். ஸோ தொழிலுக்கான வாய்ப்புகள், புதிய புதிய தொழில் வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லி நிறைய இந்த காலகட்டத்தில் ஆசைப்பட்ட எல்லா மகிழ்ச்சி, ஆசைப்பட்ட பொருட்களை வாங்கி சேர்க்கக்கூடிய ஒரு காலகட்டமும் இருக்குது. இந்த காலத்தில் என்னென்னாக்கா நீங்கள் விரும்பிய பொருள் வந்து உங்கள் வீடு தேடி சேரும். நிறைய பேர் இந்த காலத்தில் வீட்டுக்கு ஏதாவது ஒரு லக்ஸரியஸ் பொருள் வாங்கணும்னு இப்போ அந்த பொருள் இந்த மாதம் நீங்கள் வாங்க போகிறீங்க.
Audio Jungle.